கடலூர் சிப்காட் ரசாயன தொழிற்சாலையில் இருந்து வெளியேறிய புகையால் பாதிக்கப்பட்டவர்களை மருத்துவமனையில் சந்தித்து பாமகவினர் ஆறுதல் கூறினர். கடலூர் சிப்காட் வளாகத்தில் இயங்கி வரும் ரசாயன தொழிற்சாலையில் நேற்று ஏற்பட்ட விபத்து காரணமாக ரசாயன புகை வெளியேறி காற்றில் கலந்தது. இதனால் அருகேயுள்ள குடிக்காடு கிராமத்தில் வசிக்கும் 100க்கும் மேற்பட்டோருக்கு கண் எரிச்சல், வாந்தி, மயக்கம், மூச்சு திணறல் உள்ளிட்ட பாதிப்புகள் ஏற்பட்டன. அவர்கள் அனைவரும் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் ரசாயன புகையால் பாதிக்கப்பட்ட மக்களை கடலூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் சன் முத்துகிருஷ்ணன் தலைமையில் பாமகவினர் மருத்துவமனைக்கு சென்று சந்தித்து ஆறுதல் தெரிவித்தனர். பாதிக்கப்பட்டவர்களுக்கு அரசு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும் ரசாயன ஆலையை நிரந்தரமாக மூட வேண்டும் என்றும் அவர்கள் வலியுறுத்தினர்.
இது போன்று தொடர்ந்து பல்வேறு விபத்துக்களை ஏற்படுத்தக்கூடிய தொழிற்சாலைகளை உடனடியாக நிரந்தரமா மூடணும். குறிப்பா இதே தொழிற்சாலையில 2021ஆம் ஆண்டு 4 பேர் உயிரிழந்தாங்க. மிகப்பெரிய விபத்து ஏற்பட்டு 4 பேர் உயிரிழந்தார்கள். ஆய்வு பண்ணி அவங்களுக்கு பர்மிஷன் கொடுக்க சொன்னா இருக்கிற அதிகாரி பூரா அவன் பாக்கெட்டை ரொப்பிட்டு எதுக்கு அது அரசாங்கத்தை சம்பளம் வாங்குறீங்க? நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? இதை உடனடியாக மாவட்ட நிர்வாகம், தமிழக அரசும் தலையிட்டு நடவடிக்கை எடுக்கணும். இல்லைன்னா இங்க வந்து மக்கள் புரட்சி வெடிக்கும். அங்க ஒட்டு மொத்தமா சிப்காட்ல யாரும் அங்க வந்து எந்த இதுவும் இயங்காதாங்க என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இதனைத் தொடர்ந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு உரிய சிகிச்சை மற்றும் இழப்பீடு கோரி மருத்துவமனை முன்பு பாமகவினர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன் காரணமாக கடலூர் பண்ருட்டி சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. காவல்துறையினர் நடத்திய பேச்சுவார்த்தைக்கு பின் மறியல் போராட்டம் கைவிடப்பட்டது.